அந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரேம் உபாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் மாத பலன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்த பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனியும் குருவும் கூட மாற்றங்கள் இருக்குது என்ன மாற்றம் இருக்குது அப்படின்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியாரர் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சனி வக்கர நிவர்த்தியாரர் அதனால் வந்து அதற்குண்டான தனியாக பலன்கள் போட்டிருக்கேன் பாருங்கள் குரு பகவான் பதினெட்டாம் தேதி அதாவது ச கார்த்திகை ரெண்டாம் தேதி அன்றைக்கே அவர் வக்கிரகதிக்கு போகிறார் என்ன புனர்பூசம் நாலாம் பாதத்தில் அவர் வக்கரம் கடக ராசியிலேயே உச்சம் பெற்ற குரு பகவான் வக்கரமடைகிறார் இவ்வளோ நாள் அதிசாரத்தில் இருந்து இப்போ வக்கரத்துக்கு போகிறார் பதினெட்டாம் தேதியிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து சரி இந்த மாதம் வந்து கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு ராசிக்கு நாலாம் இடத்துல அதாவது காலபுருஷ தத்துவத்தின் நாலாவது ராசியான கற்கடகத்தில் இருக்கிற கேது சிம்மத்திலையும் அதற்கு பிறகு வந்து துலாத்தில் வந்து பார்த்த புதன் சுக்ரன் செவ்வாய் இந்த கிரகங்கள் புதனும் சுக்கரனும் இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்குது சூரியனும் செவ்வாயும் ரிச்சிகத்தில் இருக்குது ராகுவும் சனியும் வக்கர நிவர்த்தியான சனியும் கும்பத்தில் இருக்குது இது கிரகச்சாரத்தினுடைய நிலவை இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னா சுக்கரன் ஒரு பத்து நாளில் அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு வந்து சுக்கரன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகிறார் அதுக்கப்புறம் பார்த்த அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு செவ்வாய் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும் புதன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கும் வரா இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாசத்துல பார்த்தலையன்னா என்னென்ன விஷயங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது அதாவது விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லுவாள் ஏன்னா ஐப்பசி மாதம்ன்றது துலா மாதம் துலா மாதம் ஸ்நானம் பண்ணுறதுக்கு ஒரு முடவன் வந்து கரையை நோக்கி வரும்பொழுது அது ஐப்பசி மாதம் முடிஞ்சிருத்தும் அதனால் அடுத்த நாள் கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்றைக்கி அவன் வந்து காவிரியில் குளிக்கிறதாகவும் அவனுக்கு பெருமாள் இது பண்ணார் அப்படின்றது முடவன் முழுக்கு அப்படின்றது கார்த்திகை ஒன்றாந்தேதி அன்றைக்கி ரொம்ப விசேஷமான காலம் அன்றைக்கு காவிரியில் குளித்தாலும் துலா ஸ்நானத்துக்கு உண்டான எல்லா விதமான விஷயங்களும் எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும் சரி அதற்கு பிறகு பார்த்த இடையானால் கார்த்திகை அமாவாசை அது என்றைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கார்த்திகை அமாவாசை இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வாஸ்து வாஸ்து கண்மொழிக்கும் நாள் மிகவும் ஏற்றமான காலம் புதுசாக வீடு மன பூஜை போடுறது அடிக்கால இது பண்ணுறது அதாவது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி காலை பத்து பதினாலருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு வரலாம் ஒன்றரை மணி நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து இப்போ அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார் காலை கடன்களை முடிக்கிறார் ஸ்நானம் செய்கிறார் பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறார் அதற்குப் பிறகு வந்து அவர் வந்து போஜனம் செய்கிறார் தாம்பூலம் தருகிறார் இந்த மாதிரியான அஞ்சு வகையாக வந்து இந்த ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷத்தை பிரித்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிக்கிறோம் அதில் வந்து போஜனம் செய்யும் நேரமும் தாம்பூரம் தரிக்கும் நேரம் வந்து ரொம்பவும் ஏற்றமான நேரம் கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது பதினொன்று நாற்பத்தி நாலுன்னா பதினொன்று எட்டுலேருந்து பதினொன்று முப்பத்தி நாலு வரும் நாற்பத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டத்தில் அடிக்கோள் நடுறது அது தவிர வந்து வீட்டு வாச கால் வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதும் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிக்கிறதும் வந்து கண்டிப்பாக நிச்சயமான வெற்றியையும் ஏற்றத்தையும் தடங்கள் இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் ப ப பைசாவுக்கு பிரச்சனை இல்லாமல் எல்லா விதமான ஏற்றத்துடனும் கண்டிப்பாக நடந்தேறும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் தோஷம் எதுவும் பார்க்க தேவையில்லை அதாவது ராகு ஆலமே மகண்டம் அப்புறம் வந்து சூரம் இருக்குது அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம் வந்து இப்போ இது ஆற்றுல இருக்க கிரகதாரணிக்கு வந்து சந்திராஷ்டமம் இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பார்க்க வேண்டாம் ஏன்னா புருஷன் கண்மொழிக்கும் நாளினிக்கி இதெல்லாம் எதுவுமே கிடையாது சரி அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் அதாவது இருபத்தி அதாவது ஆறு ரெண்டு பன்னெண்டு அன்னைக்கு பார்த்த உங்களுக்கு பிரதோஷ காலம் இந்த வாட்டி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் அதுக்கப்புறம் வந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு பரணி தீபம் அதற்கு பிறகு நாலு பன்னெண்டு அன்னிக்கு கார்த்திகை தீபம் அதை வைகானசம் அதை தவிர பாஞ்சராத்திரம்னு சொல்லக்கூடிய அவர்கள் வழி வந்த கோவில்கள் எல்லாவற்றிலுமே வந்து அந்த காலகட்டத்தில் நடக்கிறது வைஷ்ணவாளுக்கும் அன்றைக்கே கார்த்திகை தீபமாக இருக்கும் அது தவிர பார்த்த இந்த மாதத்தில் கைசிக ஏகாதசி வருது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இது ரொம்பவும் விசேஷம் இந்த கைசுக்கு ஏகாதசியில் அதாவது ஒரு பாணர் குளத்தில் வந்து அவர் பாட்டு பாடுறவர் அவர் வந்து அந்த ஏகாதசி அன்னிக்கு பெருமாளை புகழ்ந்து பாடிண்டே வரும்போது பிரம்மராஷ்டிரின் நடுவில் பார்க்குறார் அதுக்கப்புறம் திருப்பி வந்து அவருடைய பைத்து பசியையும் போக்குறார் அப்படின்றது கண கதை இதில் வந்து இந்த ஏகாதசிக்கு விரதம் இருப்பார்களே ஆனால் அவர்கள் எல்லா ஏகாதசிக்கும் விரந்த விரதம் இருந்த பலன்களை பெறுவார்கள் அப்படின்றதும் சொல்லப்படுகிறது அந்த பாணர்குளத்தில் இருக்கிறவர் வந்து அந்த பாட்டு பாடுறவர் அவர் அதனால் வந்து இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்தில் வந்து இந்த கைசிகை ஏகாதசி பாட்டு பாடுறது அதெல்லாம் வந்து நடக்கும் இது ஒரு ரொம்ப விசேஷமான காலம் வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தின ஏகாதசி இது அதனால் பான கைசிகை ஏகாதசி ரொம்பவுமே விசேஷம் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பலன்கள் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராசிரம நாட்கள் என்னென்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நீங்கள் என்னுடைய என்கிட்ட வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் எடுத்துக்கணும்னு விரும்பினீங்கன்னா உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரலாம் அனுப்பி வைங்கோ என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் யூடிஆர் நம்பர் எனக்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்குறேன் சந்தி அப்படின்றது பார்த்தா நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி இந்த மாதிரி இப்போ இந்த டயத்தில் பிறந்து இவா மூணாம் பாதமா நாலாம் பாதமா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து மிருகசீஷம் ரெண்டாம் பாதம்னு நினைச்சுருப்பா ஆனா மூணாம் பாதத்துல இருப்பா மிதுன ராசியில இருப்பா ரிஷபராசியில ரெண்டாம் பாதம் இருக்கும் இவாளுக்கு வந்து பார்த்தேன்னா நாற்பது ஐம்பது வயசு கூட ஆயிருக்கும் இப்போ வரக்கூடிய நடக்கக்கூடிய திசை நல்லபடியா இருக்கா நல்லபடியா இருக்குன்னு இவா நினச்சின்னு இருப்பா ஆனால் அவளுக்கு நடக்கக்கூடிய தசை நல்லபடியா இருக்காது இது வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தினுடைய சா இதுவும் மாறும் அது மாதிரி ரிஷபத்துக்கும் மேஷத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு பாதத்துக்கும் மாறக்கூடிய விஷயம் அதனால பாதத்தை பொறுத்து தான் வந்து உங்களுடைய லக்ன பாவம் உங்களுடைய சந்திரன் நிற்கக்கூடிய இடம் அதை தவிர உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய பலன்களை கொடுக்கும் கோச்சார பலன்கள் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் உங்களுடைய வாழ்வில் நடந்தாலும் எழுபத்தஞ்சு சதவீதம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூஷம் மட்டும்தான் நடக்கும் சரி இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த விஸ்வாபசு வருஷம் கார்த்திகை மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் விருச்சிகம் விசாக மனுஷம் கேட்டை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் ராசியிலேயே இருக்க பெரிய விசேஷம் குருவின் பார்வையில் இருக்கிற இன்னும் விசேஷம் இந்த மாதம் அதாவது விஸ்வாபச வருஷம் கார்த்திகை மாதம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டம் பொதுவாகவே மாத கிரகங்களான சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு பேசுவோம் அதாவது பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் வந்து மரு வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குருவும் சனியும் மாற்றங்களை ஏற்படுத்துறது என்னென்னா சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார் என்ன சார் இது வக்கர நிவர்த்தி அடைகிறார்னு சொல்கிறீங்களே அப்படின்னா நாலாம் இடத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி இன்னும் ஒரு நூறு நூற்றி பத்து நாள் இருப்பார் அதாவது அவர் வந்து சனி வக்கர நிவர்த்தி வந்து பதினேழு பதினொன்றுலேருந்து ஆறு மூணு வருடம் இருக்கு நாலாம் இடத்துல சனி அர்தாஷ்டம சனி ஆரம்பிக்கும் அதாவது உங்களுடைய சுகங்கள் குறையும் தாயின் உடல்நிலையில பின்னடைவு ஏற்படும் அதை தவிர வந்து உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி இருக்கும் இருந்தாலும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதுக்கு ஈக்குவலைஸ் பண்ணுற அளவுக்கு பார்த்த குருவும் வந்து பதினெட்டாம் தேதி வக்கரமாக வக்கரமாக அதாவது ரெண்டு அஞ்சு நதிபதி இந்த ராசிக்கு மிகப்பெரிய சுவர்னு சொல்லக்கூடியவர் அவர் குரு உங்களுடைய ராசியே பார்க்குறாரு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குருன்றது ஜோதிட வாக்கியம் ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்கிறது வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புக்களை நிச்சயமாக கொடுப்பார் இந்த காலகட்டத்தில் பாத்தா படிக்கக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டுல போய் நீங்க படிக்கணும் உங்களுடைய சுகங்கள் கெடும் ஏன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால சுகங்கள் கெடும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அதனால வெளிநாட்டுல போய் தனியா இருந்து படிக்கிறது ஒரு சுகக்கேடு தானே அதனால் நீங்களே எல்லா விஷயங்களையும் பண்ண வேண்டியிருக்கும் அதனால வந்து வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிநாதன் ராசியிலே அதை அதோட வேற என்ன வேணும் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தீர்க்கமான சிந்தனை இருக்கும் தொழிலில் பெரிய மாறுதல்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏன்னா பத்தாம் அதிபதி ராசியிலேயே இருக்கார் தொழிலில் எடுத்த காரியங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் தொழிலில் பார்த்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக உண்டு அதோட பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கரன் பன்னெண்டாம் இடத்துல சுக்கரன் மறைவு கிடையாது ஏன்னா அவருடைய காரகத்துவம் நல்ல நல்லபடியாக பண்ணக்கூடிய இடம் பன்னெண்டாம் இடம் பதினொன்றாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார் என்ன சார் இப்படி இருக்கே பதினொன்றாம் அதிபதினால் லாபஸ்தானம்லாம் வந்து கே வந்து விரயம் ஆகிடுமா சுப விரயங்கள் வரும் சுப விரயங்கள் என்ன வரும் வீட்டில் கல்யாணம் வரும் காது குத்து வரும் அதை தவிர வந்து உங்களுக்கு கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய சொந்த கோவிலுக்கு போய்ட்டு வரக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் வந்து சொந்த ஊர் கோவிலுக்கு போய்ட்டு வரக்கூடிய வாய்ப்பு குலதெய்வத்தை வழிபடக்கூடிய வாய்ப்பு ஏன்னா குருவும் வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறதுனால குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கல்யாணத்துக்கெல்லாம் போய் வரக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் நல்ல தூக்கம் வரக்கூடிய வாய்ப்பு சுகமான தூக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும் ஷார்ட் வெளியூர் வெளி மாநிலம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தவிர ஆன்மீக சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்த இல்லையானால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் என்ன ஏற்றமான காலம் குருவின் பார்வை இருக்குது நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் வெளிநாடு வழிவோர் வளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிப்பில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் மறதி அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ததா தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும் புதிய வீடுமனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு டூ வீலர்லேருந்து ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமைக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசியிலேயே சுக்கரன் ஒரு அதுல வந்து உங்களுடைய சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பேச்சுக்களில் ரொம்ப இருங்க ஏன்னா செவ்வாய் ராசிநாதன் இரண்டாம் இடத்துக்கு போனதுனால அது ஒரு சிறு சிறு படபடப்பா பேசக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக ஆதாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கலையனால் நீங்கள் சந்திராஷ்டம காலம் வரும் அதாவது எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய கால கட்டத்தை சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் நீங்கள் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலுக்கு போங்க பானகம் பிரசாதம் பண்ணிட்டு போங்கோ அங்கே வந்து பானகம் வந்து பிரசாதத்தை கொடுங்க நிச்சயமாக நீங்க உங்களுக்கு வந்த வரக்கூடிய சந்திராஷ்டமத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும் நீங்க வந்து இந்த மாசத்துல அருகில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியர் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ அதாவது முருகன் கோவில்னு சொல்லுவா சுப்பிரமணியர் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ உங்களால முடிஞ்சது ஆனால் மஞ்ச வஸ்திரம் வந்து தானம் கொடுங்க சிகப்பு கலர் வஸ்திரம் ஒன்று தானம் கொடுங்க இந்த காலகட்டத்தில் வந்து செம்பருத்தி பூ வாங்கிட்டு போவோம் செம்பருத்தி பூ வந்து ஒரு பத்தோ இருபதோ வாங்கிட்டு போய் அங்கே கோவிலில் கொடுத்துட்டு வாங்கும் உங்களுக்கு வந்த வரக்கூடிய வர வேண்டிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்